மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முதன்மை செயலாளர் துரை வைகோ ஆகியோர் மீது அவதூறு பரப்பி அவர்களின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்றதோடு சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளையும் சாதி மோதல்களையும் உருவாக்கும் வகையில் சில நபர்கள் செயல்பட்டு வருவதாக மதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. இதையடுத்து tiruppur துரைசாமி, நாஞ்சில் சம்பத், வல்லம் பஷீர் ஆகியோர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி tiruppur மாநகர காவல் ஆணையரிடம் மதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் நாகராஜ் தலைமையில் கட்சி சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டது. மேலும் வைகோ மற்றும் துரை வைகோ மீது தொடர்ந்து அவதூறு பரப்பும் நபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காவிட்டால் அவதூறு பரப்பும் நபர்களின் வீடுகளை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என்றும் மதிமுக நிர்வாகிகள் எச்சரிக்கை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, பகுதி கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு இரண்டு மூன்று நாளாக தமிழர் உலக தமிழர்களுக்காக அரும்பாடு படுகின்ற திரு வைகோ எம்பி அவர்களையும், திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்களையும், வல்லம் பஷீரும் நாஞ்சில் சம்பத் அவர்களும் tiruppur துரைசாமி அவர்களும் இவர்களெல்லாம் யூடியூப் சேனலிலே தவறான செய்திகளை பரப்பிக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அது சம்பந்தமாக அந்த யூடியூப் சேனலை ஒளிபரப்பு செய்திருக்கின்ற அவர்கள் மீதும் அந்த பேட்டி கொடுத்த நண்பர்கள் மேலும் அவர்கள் மேலும் புகார் கொடுப்பதற்காக காவல் ஆணையாளர் அவர்களை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக tiruppur ஒன்றிணைந்த மாவட்ட கழகத்தின் சார்பாக மனு கொடுக்க போகிறோம். அதுபோல அந்த செய்திகளை நன்றாக பார்த்தால் உலக தமிழர்களுடைய குரலுக்காக வைகோ அவர்களும் துரை வைகோ அவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை கொச்சைப்படுத்துகின்ற வகையில் அவன் இவன் என்று பேசுகிற அளவுக்கு என் தலைவனோ இல்ல இந்த தமிழக தமிழக மக்களுக்காக பாடுபடுகின்ற வைகோவை பேசுவதற்கு அவர்கள் அருகதை இல்லை. தவறான வார்த்தைகளை சொல்லி பேசுகிறார்கள். பத்திரிகை சுதந்திரம் இந்த நாட்டுக்கு தேவை. ஆனால் அந்த பத்திரிகை சுதந்திரத்தை பயன்படுத்தி அவன் இவன் என்று பேசுகின்ற வார்த்தையை உடனடியாக அதை தடை செய்து அவர்களை இதே போல் அவர்கள் இந்த மாதிரி பேட்டிகளை எல்லாம் கொடுத்திருந்தால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அவர் வீடுகள் முன்பு முற்றுகையிட்டு மிகப்பெரிய போராட்டங்களை நடத்துவது முதல் மாவட்டமாக tiruppur ஒன்றிணைந்த மாவட்டம் அதை செய்வோம் என்று அனைத்து தோழர்களுடைய, ஏனென்று சொன்னால் தோழர்கள் அத்தனை பேரும் மனம் நொந்திருக்கிறார்கள். அதேபோல் தமிழக துரோகிகளுக்கு கூட கைகோர்த்து கொண்டு இந்த கைக்கூலியாக செயல்படுகின்ற நாஞ்சில் சம்பத், வல்லம் பசீர் ஏன் தலைவரோடு இருக்கிற போது இனிச்சுதான் அப்பெல்லாம் அவர் பேசுற போது கைதட்டி சிரிச்சீங்க, எத்தனையோ பயன்பட்டுட்டு இன்னைக்கு வந்து நீங்க ஒழுங்கா நடவடிக்கை ஒன்றரை நாள் நடவடிக்கை எடுத்ததுனால தலைவர் வந்து குறை சொல்றீங்க. ஆனா அது உண்மையே கிடையாது.
அவர் இருக்கிற போது இனிச்சுதாமா, இப்ப கசக்குதாமா? இது என்ன பழக்கம் இது? அவன் இவன் பேசுகிற அளவுக்கு அவர் என்ன தரங்கிட்டவரா? இதுதான் நாங்க வன்மையை கண்டிச்சு காவல் ஆணையாளர் இடத்திலே மனு கொடுக்க போகிறோம். அவர்களை நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை இதே போல தொடர்ந்தால் இது பெரிய பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் அவர் வீட்டு முன்னாடியே நடத்த தயாரா இருக்கிற. மீண்டும் மீண்டும் இதை சொல்றோம். இதோட நாஞ்சில் சம்பத் அவர்களே, நாக்கை அடக்கி வாசியுங்கள். வல்லம் பசீர் அவர்களே, ஏதாவது ஒரு காலத்துல கொடி பிடிச்சிருக்கிறியா? நீ கொடி பிடிச்சதில்ல, ஆனா நீ தான் வந்து எழுதி கொடுத்தனுங்கிற, உங்களுக்கு அந்த தகுதி இருக்கா? நீ ஏதோ தமிழ் பேரைன்னு வச்சுட்டு நீ பே ஊர பேரை கெடுத்துட்டு இருக்கிற. தமிழுக்காக பாடுபடுகின்ற தலைவரை கொச்சைப்படுத்துகின்ற வகையில் நீ நடந்து கொள்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உங்கள் வீட்டு முன்னாலேயே நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்றோம், மிகப்பெரிய போராட்டமும் நீ வெளிவராத அளவுக்கு நாங்கள் போராட்டத்தில் அங்க முற்றுகையிடுவோம் என்று சொல்லி இங்கே வருகை தந்திருக்கின்ற மறுமலர்ச்சி தோழர்கள் அனைவருக்கும் நன்றி. மாநகர சார்பிலையும் tiruppur ஒன்றிணைந்த மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் இப்ப மனு கொடுக்க போறேங்க. நன்றி, வாங்க போலாம்.